கடலில் கச்சா எண்ணெய் கழிவை அகற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கொளத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட மாநகராட்சி பள்ளிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்தும் நேரில் ஆய்வு செய்தார். அப்போது மடுமா நகர் உள்ளிட்ட மாநகராட்சி பள்ளிகளில் மாணவர்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து ஜவஹர் நகர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த ஸ்டாலின் ஒன்பது லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான சாக்கடை கழிவு நீக்கும் வாகனங்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சுயநலத்தோடு மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் மெரினா போராட்டம் குறித்து நினைவு சின்னம் அமைக்காவிட்டால் திமுக ஆட்சியில் ஜல்லிக்கட்டு நினைவு சின்னம் அமைக்கப்படும் என்றும் கூறினார்.
முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் கே பி பி சாமி அவர்கள் இந்த பிரச்சனை எழுப்பிய நேரத்தில் அவரை பேசவே விடலை இது சம்பந்தமாக. அதற்கு பிறகு நான் குறுக்கிட்டு எதிர்க்கட்சித் தலைவருங்கிற முறையில் இந்த பிரச்சனையை சுட்டி காட்டினேன். அப்போது மீன்வளத்துறை அமைச்சர் அவர்கள் எந்த பாதிப்பும் கிடையாது என்று உறுதிமொழி கொடுத்தார்கள். ஆனால் இன்னமும் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, எந்த அளவிற்கு மீன் தொழிலை மீன் பிழைப்பை நடத்தி மீன் தொழிலை நட செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை தொடர்ந்து நாம் பத்திரிகையில் பார்க்கிறோம். எனவே விரைவில் மத்திய மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.